அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலிங்கத்துபரணி வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? கலிங்கத்துபரணி இயற்றியவர் யார் அப்படின்னா சயம் கொண்டார். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Telegram Channel லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Free test batch question send பண்ணிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே. தீயின் வாயினார் பெரினும் முன்பேதார் சிந்தை கூறவா வெந்துலர்ந்து செந்நாயின் வாயினர் தன்னை நீரென நவ்வி நாவினால் நக்கி விற்குமே. அதாவது ஒரு பாலை நிலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மான் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தண்ணியே இல்லாமல் இருக்குது. அதாவது தீ குழம்புல தண்ணி இருந்தால் கூட குடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப தாகத்தில் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா செந்நாயுடைய எச்சில் சைடில் ஒழுகும் இல்லைங்களா, உமிழ்நீர் ஒழுகும் இல்லை, அதை கூட குடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து மான் வந்து சிந்திக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். நவ்வி அப்படின்னா மான். ஓகேங்களா? தீயின் வாய் நெருப்பில் சிந்தை எண்ணம் கூற மிக நவ்வி அப்படின்னா மான். ஸோ இது வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் கேட்டிருக்காங்க, பழைய கொஸ்டின் பேப்பரில் இருக்குது. வெந்து உலர்ந்து என கூற, இது வெந்து உலர்ந்த என கூற, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வினையச்சங்கள். செந்நாய் அப்படின்னா பண்புத்தொகை. ஓகேங்களா? ஸோ வாயினீர், வாயின் ப்ளஸ் நீர், வெந்துலர்ந்து, வெந்து ப்ளஸ் உலர்ந்து அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்தது பாருங்கள், கடிதனை கடந்து என கருமுகிலும் வெண்மதியும் கடக்க அப்பால் இடி இழைத்து உளவி வியர்ந்த வியர்வன்றோ உகுபூனலும் பனியும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது இருப்பார். கருமேகமும் வெண்ணிலாவும் பாலை நிலத்தை மெல்ல கடந்து சென்றன. அவ்வப்பொழுது வெப்பம் மிகுதியாக இருந்தது. அவ்வெப்பத்தை தாங்காமல் அவை விரைந்து ஓடின. ஓடும் பொழுது அவற்றின் உடல் கழித்து வியர்த்து கொட்டி வியர்வை நீரே கருமேகம் மழையாகவும் வெண்ணிலவு பனியாகவும் பொழிந்தன அப்படின்னு சொல்லிட்டு பாடல் வந்து எழுதியிருந்திருப்பார். ஸோ இதில் முகில் அப்படின்னா வந்து மேகம், லாஸ்ட் டைம் குரூப் 2ல் கேட்ட கொஸ்டின். மதி அப்படின்னா நில, உகு அப்படின்னா சொரிந்த அப்படின்னா பொழிந்த அப்படின்னு அர்த்தம், புனல் அப்படின்னா நீர். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம முக்கியமான இடத்துக்கே வந்திருக்கோம். ஓகேங்களா? ஆசிரியர் குறிப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப நமக்கு தேவையான ஒன்று. கருமுகிலும் வெண்மதியும் அப்படின்றது எண்ணுமை. அதே வந்து பார்த்திங்கன்னா கருமுகில் வெண்மதி அப்படின்னா உம்மை தொகை அப்படின்னு சொல்லலாம். கருமுகில் வெண்மதி அப்படின்றது தனித்தனியாக வந்தால் பண்பு தொகைகள், ரெண்டும் ஒன்றா வந்தால் எண்ணுமை, உம்முன்னு முடியுதுல்ல. அதனால் கடக்க ஓடி இழைத்து அப்படின்றது வினையச்சங்கள், வியர்த்த வியர்வன்றோ அப்படின்னா பெயரச்சம். பிரித்தெழுதுக பாருங்கள். கடிதனை சாரி காடிதனை காடு ப்ளஸ் இதனை, கருமுகில் கருமை ப்ளஸ் முகில், வெண்மதி அப்படின்னா வெண்மை ப்ளஸ் மதி அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். கலிங்கத்துபரணி இயற்றியவர் யார் அப்படின்னா சயம் கொண்டார் அப்படின்றவர். இவர் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் தீபக்குடி அப்படின்ற பகுதியை சேர்ந்தவர். முதல் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். பரணிக்கோர் ஜெயம் கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றீப்பா அப்படின்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர் வந்து சொல்லியிருந்திருப்பார். பரணிக்கோர் ஜெயம் கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு பலப்பட்டடை சொக்கநாத புலவர் வந்து பாடியிருப்பார். இசை ஆயிரம், உலாமடல் ஆகிய நூல்களை இவர் இருக்கார். அப்போ ஜெயம் கொண்டார் என்னென்ன பாடல்களை இயற்றிருக்காரு? கலிங்கத்துபரணி, இசை ஆயிரம், உலா மடல் ஆகிய நூல்களை இயற்றியவர் இவர் தான். இவருடைய காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 12ஆம் நூற்றாண்டு. இவருடைய சமகாலத்தவர் பார்த்தீங்க அப்படின்னா கபிலர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர், ஔவையார், இவங்கெல்லாம் வந்து இவருடைய சமகாலத்து புலவர்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், ஆயிரக்கணக்கான யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியத்திற்கு என்னன்னு சொல்கிறாங்க? பரணி இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. பரணி இலக்கியங்களில், அதாவது பார்த்திங்கன்னா பரணி இலக்கியங்களில் தமிழில் தோன்றிய முதல் நூல் எது அப்படின்னா கலிங்கத்துபரணி. கலிங்க மன்னன் ஆனந்த பன்மன் மீது, அதாவது ஆனந்த பன்மன் மீது முதல் குலோத்துங்க சோழன் போர் தொடுத்து வெற்றி பெற்றதை கூறுவது தான் என்னது? கலிங்கத்துபரணி. ஸோ கலிங்கத்துபரணி அப்படின்னா தோல்வியுற்ற நாட்டின் பெயரில் பாடுவாங்க. அதுதான் சொல்கிறாங்க, தோல்வியுற்ற கலிங்க நாட்டின் பெயரில் அமைந்து உள்ளது. இந்நூல் 599 தாளிசைகளை கொண்டது. எத்தனை தாளிசைகளை கொண்டது அப்படின்னா 599 தாளிசைகளை கொண்டது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சயம் கொண்டார் சமகால புலவரான ஒட்டக்கூத்தர் சொன்னோம் இல்லைங்களா, அப்போ கிபி 12ஆம் நூற்றாண்டு ஒட்டக்கூத்தர்னு சொன்னோம்ல. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா தென் தமிழ் தெய்வப்பரணி. ஸோ கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வப்பரணி என்று புகழ்ந்தவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒட்டக்கூத்தர். இது 599 தாளிசைகளை கொண்டது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆணை ஆயிரம் அரிமடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. இதை நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆணை ஆயிரம் அரிமடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லிட்டு பன்னிர பாட்டியல் அந்த பாட்டில் வந்து இடம்பெற்றிருக்கு. இது இந்த கொஷினை அப்படியே கொடுத்துட்டு ஆணை ஆயிரம் அரிமடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷனை கலிங்கத்து பரணின்னு வச்சுருவாங்க. நம்ம 1000 யானைகள் அப்படின்னு டக்குன்னு யோசிக்காமல் டக்குன்னு டிக் பண்ணிவிடுவோம். ஆனால் இப்படி பரணி இப்படி தான் வகுக்கணும்னு சொன்னது எந்த நூல் அப்படின்னா பன்னீர் பாட்டியல் அப்படின்ற நூல் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பரணி இலக்கியங்கள் பார்த்திங்கன்னா தக்காயாக்க பரணி, வங்கத்து பரணி, மோகவதை பரணி, பாசவதை பரணி, சீனத்து பரணி, திராவிடத்து பரணி அப்படின்னு சொல்லிட்டு 6 வகையான பரணி இலக்கியங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து அறிஞர் அண்ணா வந்து ஒரு கூற்று சொல்லியிருக்காரு, எனக்கு மிகவும் விருப்பமான இலக்கியம் உண்டு உண்டெனில் அது கலிங்கத்து பரணியே அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா வந்து சொல்லியிருந்திருப்பார். ஓகேங்களா? அடுத்து வந்து இது ரிலேட்டடான கொஷின் பாருங்க. தமிழில் தோன்றிய முதல் பரணி இலக்கியம் அப்படின்னா கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியை இயற்றியவர் யார் அப்படின்னா சயம் கொண்டார். ஸோ கலிங்கத்து பரணி மட்டும் இல்லாமல் அவருடைய மற்ற நூல்கள் என்னது? உலாமடல், இசை ஆயிரம் அப்படின்ற நூல்களையும் யார் இயற்றியிருப்பா? கலிங்கத்து பரணி இயற்றிய சயம் கொண்டார் தான் இயற்றியிருப்பார். நவ்வி அப்படின்ற சொல்லான பொருள் வந்து மான் அப்படின்றது. சிற்றிலக்கிய வகைகள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா 96 இருக்குது. ஸோ கலிங்கத்து பரணி எத்தனை தாளிசைகளை கொண்டது அப்படின்னா 599 தாளிசைகளை கொண்டது. பாருங்கள், அடுத்து பொறுத்துக. சிந்தை அப்படின்னா எண்ணம், நவ்வி அப்படின்னா மான், முகில் அப்படின்னா மேகம், புனல் அப்படின்னா நீர், உகுதல் அப்படின்னா செரிதல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் குஷ் போட்டுட்ருக்கோம் நண்பர்களே. குஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் நியர்பை ஒரு 1500+ questions வந்து ரிலேட்டட் டு தமிழ், எந்த டாபிக் நம்ம வந்து இப்போ கலிங்கத்து பரணினா கலிங்கத்து பரணி ரிலேட்டடாக old கொஷின்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அதில் இன்சர்ட் பண்ணிருக்கேன். போய் பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகே நண்பர்களே, thank you.